Praise God. யோபு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்கிறது, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும் என்று பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அன்பான தேவஜனமே, இந்திய தேசத்தில் இப்போ எங்கே பார்த்தாலுமே கிறிஸ்தவர்கள் பலவிதமான பாடுகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த பார்க்குற அந்த படம் கூட ஏதோ ஒரு மாநிலம், இந்திய தேசத்தில் இருக்க ஏதோ ஒரு மாநிலத்தில் எனக்கு கிடைத்த ஒரு படம். பார்த்தீங்கன்னா அந்த போதர் எவ்வளோ ஒரு பாடை அனுபவிக்கிறார்னு பாருங்க. பரிசுத்த வேதாகமத்தை மிதிக்க சொல்கிறாங்க. அவர் போதர் அடிக்கப்பட்டு அந்த பரிசுத்த வேதாகமத்தை மிதிக்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் பாடுகளை பட்டு கஷ்டங்களை பட்டு ஊழியங்களை செய்கிறாரு. அற்பமாக தான் இருக்கும், ஆனால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். அதான் யோபு சொல்லுகிறார், செய்கிற ஊழியங்கள் கடினமாக தான் இருக்கும், ஆனால் முடிவு அற்புதமாக ஆண்டவர் மாற்றுகிற தேவன். ஆண்டுடைய வரிகளை அந்த அற்புதத்தை நம்ம பார்க்க முடியுமோ? இந்த நாளில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஊழியங்களை நம்ம செய்தாலும் வருகிற நாட்களில் அற்புதமாக இரட்டிப்பான அற்புதங்களை நம்ம ஊழியங்களை நம்ம பார்க்க போகிறோம். இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. இயேசு அற்புதங்களை செய்கிற வல்லவர். மீண்டுமாக இயேசு வரப்போகிறார். என் ஜனங்களை ஆயத்தமாக வேண்டும். என் அன்பான தேவ ஜனமே, பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஊழியங்களை செய்து கொண்டிருக்காங்க, எவ்வளோ பாடுபட்டு, எவ்வளோ பிரச்சனைப்பட்டு, எவ்வளோ இன்னல்கள், எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ பாரங்களை நிறைந்து ஊழியங்கள் இந்திய தேசம் முழுவதும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஜெபிக்க வேண்டிய ஒரு பெரிய ஒரு கடமையில நம்ம இருந்து கொண்டே இருக்கிறோம். அந்த போதற்கு எவ்வளோ ஒரு கட்டாயத்தை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஸோ போதர் அடிக்கிச்சிருக்காங்க. அடித்தது மட்டும் இல்லாமல் அந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழும்பி ஏறி நின்று மிதிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பாடுகளையும் இவ்வளோ பிரச்சனையும் சகித்து இன்னைக்கு இந்திய தேசத்தில் பல பகுதியில் உண்மையாக செய்கிற ஊழியர்கள் பலவிதமான பாடுகளையும் தீங்குகளையும் அனுபவித்துக் கொண்டே வருகிறார்கள். ஸோ இந்த மக்களுக்காக ஜெபிப்பது நம்ம மேல் விழுந்த கடமை. இந்த மக்களுக்காக நம்ம கண்டிப்பாக நம்ம ஜெபிக்க வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம், யாருக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம்? ஒவ்வொரு மிஷினரிகளும் பலவிதமான பல இடங்களில் பலவிதமான மிஷினரிகள் பலவிதமான பாடுகளை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டே வருகிறார்கள். ஒரு விதத்தில் ஊழியங்கள் என்ன விதங்கள் போய் கொண்டிருந்தாலும், திருச்சபை இன்னொரு விதத்தில் போயிருந்தாலும் உண்மையாக செய்கிறவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ கர்த்தர் அவர்களை பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாரு. நண்பான தேவ ஜனமே, ஸோ இதுக்கெல்லாம் நம்ம ஜெபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட மக்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். பாரம் எடுத்து ஜெபிப்போம். தேசத்தில் ஒரு மனம் திரும்புதலை பார்க்க வேண்டும். தேசத்தில் ஒரு எழுப்புதலை பார்க்க வேண்டும். தேசம் ஒரு ரட்சிப்பின் வழியாக நடத்தப்பட வேண்டும். தேசத்தில் பெரிய ஒரு சமாதானத்தை கொண்டு வர வேண்டும். ஸோ இது எல்லாம் இயேசுவால் மட்டும்தான் முடியும். இயேசுவால் முடியாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. ஜெபிக்கிற வேளையில தான் ஆண்டவர் பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியும். என் அன்பான தேவ ஜனமே, துவங்குற காரியங்கள் அற்பமாக இருக்கும், ஆனால் முடிவை சம்பூர்ணமாக ஆசீர்வதித்து கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துவங்குற ஒரு காரியம் ஒரு அற்பமான ஒரு காரியமாக இருக்கலாம், ஆனால் முடிவை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சம்பூர்ண ஒரு வாழ்க்கை ஆண்டவர் நிச்சயமாக கொடுப்பார். துவங்கின காரியத்தை பார்த்து மற்றவங்க சிரிச்சிருக்கலாம், துவங்கின காரியத்தை குறித்து மற்றவங்க இகழ்ந்திருக்கலாம், துவங்கின காரியத்தை குறித்து கேலியாக பேசியிருக்கலாம், கிண்டலாக பேசியிருக்கலாம். இவன்லாம் எங்கே வரப்போறான், இவன் பிஸ்னஸ் எங்கே வரப்போகுது, இவன் தொழில் எங்கே வரப்போகுது, இவன் வாழ்க்கை எப்படி போகிறது, இவன் படிப்பு எப்படி போகுது, இன்னும் நம்முடைய குடும்பத்தை பார்த்து பலர் ஏளனமாக சிரிச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, தொடங்குனது வந்து அற்பமாக இருக்கலாம், ஆனால் முடிவை நான் சம்பூர்ணமாக கொடுக்கிற தேவனாக இருக்கிறேன். ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் முடிவு ஒரு சம்பூர்ணம் ஒரு வாழ்க்கை ஆண்டவர் வச்சிருக்காரு. ஸோ எதை குறித்தும் கலங்காதீங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க. யோபோடு இருந்த வாழ்க்கை ஆண்டவர் நிச்சயமாக உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். யோபுடைய பின்னிலைமைகளை பார்க்கணும், ஆண்டவருடைய அடுத்தது நிலைமைகளை பார்த்தீங்கன்னா, அவனுடைய முன்னிலைமை அடுத்தது பார்த்தீங்கன்னா அவருடைய நிலைமைகளை ஆண்டவர் மாற்ற ஆரம்பித்தார். யோபுக்கு இருந்த எல்லாவற்றையும் அவன் இழந்தான், எல்லாவற்றையும் இழந்தான். அவனுடைய பிள்ளைகளை அவன் இழந்தான், சொத்து பந்தங்களை இழந்தான், குடும்பத்தை இழந்தான், எல்லாவற்றையும் இழந்து தெருவோரத்துக்கு வந்த கூட ஆண்டவர் மறுதலிக்காம வாழ்ந்தனால தான் ஆண்டவர் திரும்பமாக அவனுடைய வாழ்க்கையில் ஆசீர்வதித்தார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. யோபுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா யோபு தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபித்தான் என்று பரிசுத்த வேதாகம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போ யோபுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவனை இருமடங்காக ஆசீர்வதித்தார். திரும்பவும் அவனுக்கு சொத்து செல்வங்கள் வந்தன, பிள்ளை செல்வங்களை ஆண்டவர் கொடுத்தார், எல்லாவற்றையும் கொடுத்தார். ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இழந்தவைகளிலிருந்து மீண்டு கொண்டு வருகிற தேவனாக இருக்கிறார். ஆரம்பத்தை அற்பமாக இருந்தாலும் முடிவை சம்பூர்ணமாக செய்கிற இயேசு ஒருவர் இருக்கார். ஸோ இயேசு இருக்கிறனால எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, எதை குறித்து பயப்படாதீங்க. இயேசு எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார். இயேசு நம்மளை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நம்மளை தாங்குகிற தேவன், நம்மளை வழிநடத்துகிற தேவன், நம்மளை தப்புவிக்கிற தேவன், நம்மளை ஏந்துகிற தேவன், நம்மளை பாதுகாக்கிற தேவன், நமக்கு அன்பு கூறுகிற தேவன், நமக்கு கிருபை கொடுத்த தேவன், நமக்கு எல்லா அற்புதங்களையும் செய்த தேவன் இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கார். அந்த இயேசுவால எல்லாம் செய்கிறதுக்கு எனக்கு வல்லமை கொடும். ஸோ ஏழு சமூகத்தில் ஆண்டோடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவர் இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கு, இப்படி ஒரு பிரச்சனையோட இருக்கனே, எனக்காக நீங்கள் அப்படி ஆண்டருக்காக நம்ம ஜெபிக்கிற வேளையில் ஆண்டவர் பல காரியங்கள் ஆண்டவர் மாற்றுறதுக்கு இன்றைக்கு சித்தம் உள்ள இருக்கேன். நண்பன் தேவஜனமே, ஸோ இன்னைக்கு மிஷினரிகள் பல விதமான பாடுகளை பட்டு இருக்காங்க. அந்த மிஷினருக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், என்னுடைய பயணத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னும் இந்திய தேசத்தின் பல பகுதிகளில் நான் கடந்து செல்ல வேண்டும். ஊழியத்திற்காக இன்னும் பல கிலோமீட்டர்கள் நான் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. கால நிலைமைகள் சற்று வெயில் அதிகமாக இருக்கிறனால பிரயாணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னாலும் அதை சகிச்சு நான் ஊழியத்தை நான் செய்ய வேண்டும். ஸோ எனக்கு காரியங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். போகிற இடங்களில் சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்படணும். ஸோ அந்த காரியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஸோ எல்லாம் ஜெபத்தின் மூலமாக தான் நடக்கும். ஸோ இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தினுடைய தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எனக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.